அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று வியாழக்கிழமை ஓத வேண்டிய மிக சிறப்பான ஒரு துவாவை தான் நான் சொல்ல போறேன். வியாழக்கிழமை தான் இந்த துவாவை ஓதணும்னு இல்லை, டெய்லியும் இந்த துவாவை நீங்க ஓதிக்கலாம். ஆனா இந்த வியாழக்கிழமை இந்த துவாவை ஓதுறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப பெரிய ஒரு அந்தஸ்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். மேலும் இந்த துவா உங்கள் பல தேவைகளை நிறைவேற்றும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. குறிப்பா இந்த நாளில் நீங்கள் ஓதும் போது, ஏன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், எவ்வளவு சிறப்பான நாள் சொல்லிட்டு நம்ம இந்த வாரம் முழுக்க செஞ்ச அமல்கள் எல்லாம் இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு தான் அல்லாஹ் கிட்ட உயர்த்தப்படும். சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள், ரொம்ப சிறப்பான நாள் வியாழக்கிழமை. இப்படி நம் அமல்கள் அல்லாஹ் கிட்ட உயர்த்தப்படும் போது நாம இந்த நேரத்துல சொல்ற இந்த ஒரு துவாவால மலக்குமார்கள், நமக்காக மலக்குமார்கள், அதான் ஒன்னு ரெண்டு இல்ல பன்னெண்டு மலக்குமார்கள் நம்முடைய இந்த துவாவோட நன்மையை வேண்டி அல்லாஹ் கிட்ட கொண்டு போறாங்க. அப்போ எவ்வளவு சிறந்த ஒரு துவான்னு பாத்துக்குங்க. இன்னைக்கு இந்த துவா ஓதும் போது இன்னும் ரொம்ப சிறப்பா இருக்கும். ரொம்ப சின்ன துவா இது. இந்த துவாவை இத்தனை முறை தான் ஓதணும்னு இல்லை, நீங்க எத்தனை முறை ஓதுனாலும் நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு முறை ஓதுனாலே அவ்வளவு சிறப்பு இருக்கு. அப்போ நீங்க நிறைய முறையில ஓதுனா எவ்வளவு சிறப்பு வரும் சொல்லிட்டு பாத்துக்குங்க. சஹாபா ஒருவர் இந்த துவாவை ஓதியவுடன் மலக்குமார்கள் போட்டி போட்டுக்கொண்டு, அதுவும் பன்னெண்டு மலக்குமார்கள் போட்டி போட்டுக்கொண்டு அல்லாஹ்விடம் கொண்டு சென்றதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறிய துவா இது. அதனால நாமும் இந்த துவாவை ஓதி நம்முடைய தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேட்கும் போது அந்த தேவை விரைவில் நிறைவேறும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. நான் இன்னைக்கு ஒரு பத்து முறை உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். நீங்க பத்து முறை சொல்லிட்டு நீங்க குறைச்சிக்காதீங்க. அதிக நன்மை வேணும்னு நினைக்கிறவங்க நூறு முறையா ஓதிக்கிங்க. நூறு முறை இந்த துவாவை எந்த நேரத்துல, வியாழக்கிழமை எந்த நேரத்துல ஓதுனா சிறப்பா இருக்கும், இதை நான் துவா முதல்ல சொல்லிட்டு பிறகு சொல்றேன். இப்போ துவா ஓத ஆரம்பிக்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. அப்படி ஓதலாம் கூட நான் சொல்றதை கேளுங்க. ஏன்னா ஓதுறதை கேட்டாலும் உங்களுக்கு கூலி இருக்கு. இப்போ ஓத ஆரம்பிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி.
அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியது. அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் தான் இது. இந்த வார்த்தைகளை நாம சொல்லும்போது மலக்குமார்கள், அதுவும் பன்னெண்டு மலக்குமார்கள் அல்லாஹ் கிட்ட எடுத்து செல்றாங்க. அதுவும் எப்படி போட்டி போட்டுக்கொண்டு, நான் எடுத்துட்டு போறேன் நீ எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு போட்டி போட்டுக்கொண்டு பன்னெண்டு மலக்குமார்கள் அல்லாஹ் கிட்ட எடுத்துட்டு போறாங்க நாம செஞ்ச இந்த அமலை. ரொம்ப சின்ன துவா தான் இது. இந்த துவாவை ஓதுறதால நமக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைக்குதுன்னா கண்டிப்பா இது சாதாரண விஷயம் இல்லை. அதனால இந்த துவாவை அதிகமா ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. நீங்க வழக்கமா ஓதுற துவாக்களோட சேர்த்து நீங்க ஓதலாம், உங்களுக்கு விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். இன்னைக்கு வியாழக்கிழமை இந்த துவாவை கொஞ்சம் அதிகமா ஓதிக்கிங்க. வியாழக்கிழமை மஹரிப் தொழுதுட்டு இந்த துவாவை ஒரு நூறு முறை ஓதி பிறகு உங்க தேவைகளை நீங்க கேட்கலாம். உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை நீங்க வேண்டி அல்லாஹ் கிட்ட கேட்கலாம். முக்கியமா ஏதாவது ஒரு காரியம் ஆக வேண்டியிருந்தா அந்த காரியம் நிறைவேற நீங்க கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் விரைவில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். நீங்க எந்த தேவை வேண்டி அல்லாஹ் கிட்ட இந்த துவாவை ஓதி கேட்கிறீங்களோ அல்லாஹ் சுபானோ தஆலா உங்களின் அந்த ஹாஜத்தை நிறைவேற்றி தர உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.